நம்ம உறவுலேயே வந்து தவிர்க்க முடியாத உறவு எது தெரியுமா? நம்ம தாய்மாமன் உறவு தான். ஸோ அதே மாதிரி தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு படம் எதுன்னு கேட்டிங்கன்னா நம்ம சூரி நடிச்சு வெளில வந்திருக்க மாமன் படம் தான். Hello viewers, welcome to Thilak Talks. இந்த வார திரை விமர்சனத்தில் நம்ம பார்க்க போகிற படம் சூரி நடிச்சு வெளியில் வந்திருக்க மாமன். இந்த படத்தோட கதையை ஷார்ட்டாக ஸ்பாய்லர் இல்லாமல் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சூரியோட அக்காவுக்கு வந்து கல்யாணம் ஆகி 10 வருஷம் கழிச்சு தான் குழந்தை பிறக்குது. இதனால சூரி வந்து தான் அக்கா பையன் மேல ரொம்ப பாசமா இருக்காரு, உயிரா இருக்காரு. சூரிக்கு கல்யாணமும் ஆகுது. அந்த கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமும் தான் அக்கா பையன் தான் கூடயே இருக்கிறாரு, தன்னை விட்டு பிரிய மாட்டாரு. இதனால சூரியோட மேரேஜ் லைஃப்ல நிறைய ப்ராப்ளம், சின்ன சின்ன ப்ராப்ளமா இருந்துச்சு, பெரிய பெரிய ப்ராப்ளங்கள் வருது. அது என்னென்ன ப்ராப்ளங்கள், அதால அவருக்கு என்ன ஆகுது, குழந்தைக்கும் சூரிக்கும் இருக்க உறவு எந்த அளவு போகுது அவர் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம்ன்றது தான் இந்த மாமன் படத்தோட ஃபுல் ஸ்டோரி. படத்துல இருந்து ஒரு பெரிய விஷயத்த நான் கத்துக்கிட்டேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே நம்ம வந்து ஒன் சைடாக தான் ஒரு விஷயம் பார்ப்போம். இந்த மாமன் படத்துல கூட பார்த்தீங்கன்னா வந்து தாய்மாமன் அந்த பாசம் இதை பத்தி தான் காமிப்பாங்க. ஆனா அதுக்கு இன்னொரு சைடும் இருக்கு. பாசம் வந்து ஒரு சைடு நல்லதுதான்ற மாதிரி காட்டுவோம். பட் ஒரு பாசம் கூட இன்னொருத்தருக்கு எவ்வளவு பிரச்சனையா போகும்ன்றத வந்து இந்த படத்துல ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க. பாசத்துல கூட வந்து ஒரு இஷ்யூ இருக்கு அப்படின்றத வந்து ரொம்ப அழகா காமிச்சிருப்பாரு. ஒரு பாசம் கூட எந்த அளவு காட்டணும், அந்த பாசத்துக்கு கூட எந்த பவுண்டரி வைக்கணும்ன்றத வந்து இந்த படம் பயங்கரமா சொல்லியிருக்காங்க. இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா பெருசா உறவுகளே தேவையில்லைன்ற மாதிரி தான் இருக்கிறாங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் குழந்தை இருந்தா மட்டும் போதுன்ற மாதிரி இருக்காங்க. ஸோ இந்த டைலாக் கேட்டாலே வந்து அந்த உறவுகள் எவ்வளோ இம்பார்ட்டன்றது வந்து ரொம்ப புரியும். ஸோ சூரிய அழகாக சொல்லியிருப்பாரு ஒரு சீன்ல, ஒரு குழந்தைக்கு வந்து பாசம் கொடுக்கறதுக்கு வந்து அம்மா அப்பாவும், செல்லம் கொடுக்கறதுக்கு வந்து தாத்தா பாட்டி, அன்பையும் அறிவையும் கொடுக்கறதுக்கு வந்து அத்தையும், மலை போல மாமனும் இருக்கிறாரு. ஸோ நிறைய சொந்தங்கள் இருக்கு. அந்த சொந்தங்கள் வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்றதை வந்து இந்த படத்துல ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க. படத்துல ஆக்டிங் அண்ட் பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து சூரி வந்து சொல்லவே தேவையில்ல, வேற லெவலில் நடிச்சிருக்காரு. ஒரு ஃபைட் இருக்கு, பெருசா வந்து நிறைய ஃபைட்லாம் இல்லை, படம் வந்து சூப்பராக இருக்கு. ஈச் அண்ட் எவ்ரி சீன் ஒரு நான் படம் பார்க்கும் போதே படத்துல பயங்கரமா முழுகிற மாதிரி தான் இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஹீரோயின் ஐஸ்வர்யா அவங்களோட ஆக்டிங்கும் சூப்பராக இருக்கு. அண்ட் எஸ்பெஷலி சூரியோட அக்கா கேரக்டர்ல வர ஸ்வஸ்விகா அவங்களோட ஆக்டிங்கும் சூப்பராக இருக்கு. அண்ட் எஸ்பெஷலி நம்ம பாபா பாஸ்கர் சார் அவரோட ஆக்டிங்கும் வந்து மைண்ட் ப்ளோயிங்காகவே இருக்கு. ராஜ்கிரண் சொல்லவே வேணாம். இவங்க 5 பேர் தான் மெயின் கேரக்டர்ஸ். 5 பேரோட ஆக்டிங் அண்ட் பர்ஃபார்மன்ஸ், எஸ்பெஷலி அந்த குட்டி பையன் படத்துலையும் ஸ்டார்டிங்ல அவன் ரொம்ப இரிட்டேட் பண்ற மாதிரி இருக்கும். கடைசியிலாம் வந்து அந்த பையனோட கேரக்டர் வந்து பயங்கரமா வந்து வச்சிருப்பாங்க. பின்னுவான் லாஸ்ட் சீன்லலாம் அவன் தான் வந்து கிளாப்ஸ் வாங்குற அளவு வந்து பர்ஃபார்மன்ஸ் இருக்கு. தாய்மாமன் படம் தான் இது. ஆனால் இதுல வந்து ஒரு ஒய்ஃப் வந்து ஹஸ்பண்ட் கிட்ட என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்கன்றது வந்து ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க. ஸோ நாம வந்து ஒய்ஃப் கிட்ட இருந்து என்ன எக்ஸ்பெக்ட் பண்றோன்றது வந்து நமக்கு தெரியும். அதே மாதிரி ஒய்ஃப் நம்ம கிட்ட இருந்து என்ன எக்ஸ்பெக்ட் பண்றாங்கன்றதை வந்து நாம தெரிஞ்சுக்கணுன்றது வந்து இந்த படத்துல ரொம்ப அழகான ஒரு மெசேஜா சொல்லியிருப்பாங்க. ராஜ்கிரண் ஒரு டயலாக் ரொம்ப சூப்பரா சொல்லியிருப்பாரு. அவர் வந்து அவர் ஒய்ஃப் வந்து அடிச்சதே இல்லை. அவரோட ஒய்ஃப் வந்து எப்பயுமே வெளியில போய் மற்ற பொண்ணுகிட்டலாம் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் ஹஸ்பண்ட் வந்து என்னை அடிச்சதே இல்லை, அதுதான் வந்து எனக்கு வந்து ரொம்ப பெருமை அப்படின்ற மாதிரி எல்லாருக்கிட்டையும் பேசுகிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அது வந்து அவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்னுவாங்க. ஸோ யோசிச்சு பார்த்தோம்னா நான் நிறைய ஆம்பளைங்க வந்து ஒய்ஃப் அடிப்பாங்க. ஸோ இந்த டைலாக் கேட்டதுக்கப்புறம் வந்து அந்த அடிக்கிற ஒரு விஷயம் கூட மாற்றிப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த படம் மெயினாக என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாசம் ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஆனால் அந்த பாசத்துக்கான அளவும் ரொம்ப இம்பார்ட்டன்றதை வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாரு. படத்தில் எங்கேயுமே லேகு குறை சொல்கிற மாதிரி எதுவுமே இருக்காது. தாராளமாக படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். அண்ட் ஃபேமிலியில் வந்து எல்லாருமே இந்த படத்தை கண்டிப்பாக பார்க்கணும். நான் 100% இந்த படத்தை ரெக்கமெண்ட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் this review. Stay tuned for more review videos. Thanks guys.